நாளைக்கான எபிசோடு அட்டகாசமாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீட்டிலேருந்து எல்லாரையும் ஏமாற்றிட்டு இந்த பக்கம் எப்படியாவது நம்ம தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாற்றி ஆகணும், விஜய்கிட்ட முதல்ல பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அவர் நவீனுக்கு வந்து ஒரே கவலையாக இருக்குது. நமக்காவது வந்து தங்கச்சிக்கு நான் இருக்கேன், ஆனால் மூணு தங்கச்சிங்களுக்கும் வந்து பாண்டியன் இல்லைங்கிற நினப்பு வந்து அவ்வளோ தூரம் கஷ்டத்தோடு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீரா வேற என்னை வந்து அண்ணான்னு சொல்கிறா, அதே மாதிரி கண்மணி வந்து என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் கேட்குறா. அப்படி இருக்கிறப்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குடா, அதனால் நான் வந்து இந்த எல்லாத்தையும் வந்து திருப்பி அவங்க குடும்பத்துக்கிட்டேயே வந்து கொடுத்துடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னண்ணா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம இதை போய் கொடுத்தோமா விஜய்கிட்ட வந்து பணத்தை வாங்கி நம்ம தங்கச்சியை வந்து எப்படியாவது காப்பாற்றணுமான்னு இருக்கிறத விட்டுவிட்டு உன்னோட அன்பு பாசத்துக்காக வந்து இப்படிலாம் செய்யாத, தப்பு, அப்போ உன் தங்கச்சிக்கு வந்து எப்படி வந்து நம்ம சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே, டேய் எனக்கு வந்து மனசு வந்து ஒப்பலடா, அதனால் நான் அவங்க வீட்டுக்கே போய் வந்து இதெல்லாம் கொடுத்துடலான்ட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அப்படி மட்டும் நீ வந்து செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே நம்மளை காணும்னு வந்து செம கோவத்தில் இருப்பாங்க, நம்மளை வந்து அடி விழுவிழுன்னு இழுத்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை பிடிச்சி கொடுத்துருவாங்க. அப்படி பிடிச்சி கொடுத்தாச்சுன்னா மேற்கொண்டு வந்து நமக்கு தங்கச்சிக்கு வந்து எப்படி வந்து பணத்தை புரட்ட கொடுக்க முடியும், அப்போ தானே வந்து நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிக்க முடியும் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நீ ஆயிரம் சொன்னாலும் அந்த கடவுள் வந்து நம்ம பக்கம் இருப்பாருன்னு நான் மனசார நம்புகிறேன், அந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது. நவீன் வந்து சொல்கிறாப்புல, இந்த குடும்பத்தை வந்து கஷ்டப்படுத்திட்டு நம்மளால் வந்து நல்லா இருக்க முடியாதுடா, அதனால் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பி இங்கே கரெக்டாக வந்து மாறன் வீரா ரெண்டு பேரையும் பார்த்து கொடுக்கறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் மொத்த குடும்பமும் வந்து செம கோவத்தோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். கோவமாக வீட்டை விட்டு போகலான்னு பார்த்தா நவீனே வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க வள்ளியம்மா, நீங்கள் வந்து என்னை மனசார நம்ம மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கோவப்பட்டு கத்துறாங்க. அந்த செகண்ட் வந்து வீரா வந்து நிப்பாட்டுங்க, அவர் தான் திரும்பி வந்திருக்காருல, என்ன சொல்ல வராருன்னு கேட்காம நீங்கள் மாட்டுக்கு வந்து இப்படி பேசினா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் ஐயா கிட்டேயும் சரி வள்ளியம்மா கிட்டேயும், அம்மா நான் வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, என்னோட சூழ்நிலை இந்த மாதிரி வந்து செய்கிற மாதிரி ஆயிடுச்சு, இருந்தாலும் எனக்கு மனசு வந்து சுத்தமாக கேட்க மாட்டேங்குது, இந்தாங்கம்மா அப்படி உங்களோட பேப்பர் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு போனதை மனசார வந்து கொடுத்துட்றாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் மாறன் வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து நீ இப்போ எடுத்துகிட்டு போனால் மறுபடியும் திரும்ப எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற, என்ன எப்படியும் மாட்டிப்போங்கிற நாயா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த பாருங்க நவீனோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, தேவையில்லாமல் என் அண்ணனை பற்றி தப்பாக பேசாதீங்க, அவர் வந்து எவ்வளோ கஷ்டத்தோடு இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நவீனே வந்து சொல்கிறாங்க, விடுறா அவங்கக்கிட்ட ஏன்டா, அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, நம்ம தான் வந்து சம்மந்தம் இல்லாமல் இந்த நல்ல குடும்பத்தில் வந்து பிரச்சனையை வந்து கிளப்பி விட்டுட்டோம் அப்படின்னு யார் யார் சொல்லியோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவீன் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாருமா, நான் வந்து செஞ்சது தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, என் தங்கச்சியோட வாழ்க்கையை வந்து எப்படியாவது வந்து பிரச்சனையில் இருக்கா, அதை காப்பாற்றுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து பணம் தேவைப்படுது, அதுக்காக தான் நான் இப்படிலாம் வந்து செஞ்சேன் தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகலான்ட்டு போகிறாங்க. போகிற சமயத்தில் டக்குன்னு வந்து நவீனை வந்து கையும் களவுமா அதிகாரிங்க வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பிடிச்ச உடனே வந்து இந்த பக்கம் வந்து விஜய் வந்து பார்த்துட்டு செம கோவத்தில், ஏற்கனவே இவன் வீட்டுக்கு வந்தது மட்டுமே தப்பு, அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிட்டு கடைசியில் வந்து இப்போ என்னடான்னா நம்மளை பார்த்து முறைக்கிறானே, ஒருவேளை இவன் வேற மாட்டிக்கிட்டான், இப்போ போகிற போக்கில் நம்மளையும் பிடிச்சி மாட்டி பேரை சொல்லி விஜய் தான் எல்லாத்தையும் செய்ய சொன்னான்னு சொல்லி நம்மளையும் இழுத்துட்டு கையோட அழைச்சிட்டு போய் உள்ளே தூக்கி வச்சிருவானோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து யாருக்கு தெரியாமல் வந்து அப்படியே பின்னாடி போய் வந்து அவங்க அம்மா பின்னாடி வந்து கரெக்டாக தூண் பின்னாடி வந்து மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து ஒரே ஒரு நிமிஷம் சார், நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, இங்கே பாருங்களேன், அவர் வந்து இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டது அவர் தங்கச்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். இவரை பார்த்தா என் அண்ணன் மோல தான் தெரியுது, அதனால் தப்போ சரியோ அவர் தான் திருந்திட்டார்ல, தயவு செஞ்சு அவருக்காக வந்து அவர் தங்கச்சிக்கு வந்து தேவையான பணம் எல்லாத்தையும் கொடுத்து உதவுவோம் மாமா அப்படின்னு சொன்னப்ப, பரவாயில்லம்மா நீ சொன்னதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து உடனே நவீன் வந்து கையெடுத்து கும்பிட்றாங்கன்னே சொல்லலாம். பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் வந்து போயிட்டு வா தம்பி, அதுக்கப்புறம் வந்து நானே உனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஐயா உங்கள் மனசெல்லாம் வந்து யாருக்கும் வராது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து நவீன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த பக்கம் விஜி வந்து திரும்பி பா பார்க்குறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக நவீனும் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எதுக்காக நீங்கள் வந்து யார் சொல்லி இப்படி திடீர்னு ஒரு வீட்டுக்கெலாம் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து கேட்குறாங்க. கரெக்டாக வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் இவ்வளோ செஞ்ச உங்கள் குடும்பத்துக்கு போய் நான் சொல்லாமல் விட்டா, இப்போ உண்மையை சொல்லாமல் விட்டா சரியாக வராது, இந்த விஜி சொல்லி தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அவள் வந்து என்கிட்ட சொன்ன விதமே வேறு, மொத்த சொத்தும் அவளோடது, அவளை வந்து நீங்கள் எல்லாரும் மூணு பேரும் வந்து ஏமாற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் என்னக்கிட்ட வந்து உதவி கேட்டா. சரி நம்ம வந்து தப்பு செய்கிறது தப்பு பண்ணுறவங்க கிட்டேருந்து நம்ம எடுத்து உதவி கொடுக்க போகிறோம், அதுக்கு நமக்கு காசு வருது அப்படின்னு தான் நான் நினச்சேன் தவிர இப்படி ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து விஜி வந்து இவளையும் இழுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சொன்னோன்னே, என்ன சும்மா விளையாடுறீங்களா, அவனே வந்து க பணத்தை ஏமாற்றி திருடுனா அவன்கிட்ட வந்து அவன் சொல்கிறான்ட்டு என்கிட்ட வந்து நீங்கள் எல்லோரும் மொத்த குடும்பமும் திரும்பின இதெல்லாம் நியாயமா, அவன் வாயில் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன ஆதாரம் இருக்குது, சும்மா அவன் மாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்கிறான், நான் கூட தான் சொல்லுவேன் இந்த வீரா தான் இவனை திட்டம் போட்டு எடுத்துகிட்டு வர சொன்னான் அப்படின்னு. அப்போ வந்து வீராவை வந்து நீங்கள் அனுப்பி விட்டுருவீங்களா, அவங்க கூட உள்ளே தூக்கி வச்சிருவீங்களா? மாட்டேங்கல்ல. அப்புறம் என்ன, நானும் இந்த வீட்டு மருமகன், முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் உங்கள் மூணு பேருக்கு என்ன மரியாதை கிடைக்குதோ அதோட ஒருபடி அதிகமாக எனக்கு கிடைக்கணும், ஏன்னா நான் மொத்த ஊர் சார்பாக வந்து இங்கே வந்து இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வந்து மாறன் வந்து செம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். கிட்டெல்லாம் இப்படி பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு செம மாஸ் காட்டுறதோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.